கதிர் குரல் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது வாக்கா சிவகுமார். ஆவட்டி அருகே வீட்டில் மிஷின் வைத்து கள்ள நோட்டு அச்சடித்த விசிக மாவட்ட பொருளாளர் அதர்நத்தம் செல்வம் தப்பியோட்டம், போலீசார் வலைவீச்சு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அடுத்த அதர்நத்தம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேற்கு மாவட்ட பொருளாளர் செல்வம், வயது முப்பத்தொன்பது, அவரது விவசாய நிலத்தில் ஒரு கும்பல் செட் அமைத்து கள்ள நோட்டு அடிக்கும் பணி ஈடுபட்டு வருவதாக ராமநத்தம் காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் இன்று காலை திடீர் சோதனை செய்தனர். அப்பொழுது எண்பத்தைந்தாயிரம் மதிப்பில் ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டும், வாக்கிங் டாக்கிங், நாலு laptop, airgun filter, airgun counting machine, printing machine, paper bundle, police uniform, R B I முத்திரை உள்ளிட்ட பொருட்களை கைப்பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தப்பியோடிய கும்பலை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர்.